வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா இன்றைக்கி அனுபவிப்பதற்கு நேரம் கிடைக்காம நம்ம தொழில் தொழில் பணம் பணம்னு சொல்லிட்டே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில் வந்து பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். பேசுவதற்கு நேரம் கிடைச்சா மட்டும் போதாது, அந்த ஆர்வம் பிறக்கணும். நேரம் ஒதுக்கிடலாம், ஆர்வம் வேணும்ல பேசுறதுக்கு நேரம். அந்த ஆர்வம் எப்படி வரும் அப்படின்னா, அதற்கு தடையாக இருப்பது எது? ஒரு கணவன் மனைவி ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, ஆனால் பேசுவதற்கு நேரம் இருக்குது, ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க, பேசுவதற்கான ஆர்வம் இல்லை அப்படின்னா சும்மா இருக்குது. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த டிவி இருக்குல்ல, டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் வந்து சாயந்தரம் 5-6 மணிக்கு மேலே தான் பார்க்கணும். அப்போ தான் நீ பேசுவதற்கு ஆர்வம் கிடைக்கும். மனைவிகிட்ட, மனைவி கணவன் மனைவி மட்டும் கிடையாது, நீ யாருக்கிட்ட பேசணுன்னாலும் உனக்கு ஒரு ஆர்வம் வேணும். உன் நண்பர்கள்ட்ட பேசணும், உன் நண்பர்கள்ட்ட, உன் குடும்பத்தினர்கிட்ட, அப்பா அம்மா, கணவன் மனைவி, குழந்தைகள்கிட்ட பேசணுன்னாலும், பேர பிள்ளைகள்கிட்ட பேசணுன்னாலும் உனக்கு அந்த ஆர்வம் இருக்கணும். நேரம் இருந்தால் மட்டும் போதாது, ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வத்தை தடை செய்வது எது? ஆர்வம் எல்லாத்துக்குமே இருக்குது, ஆனால் அதை தடை செய்வது எது? அந்த ஆர்வம் இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் தான். அப்போ இந்த காலையிலே எழுந்துச்சி நீங்கள் டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன்லாம் பார்த்துட்டு ஏதாவது பொழுது போக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பேசுவதற்கான ஆர்வம் இல்லாமல் போயிடும். ஆர்வம் அத்தோட முடிஞ்சிடும். அன்னைக்கு காலி, அவ்வளோதான். அப்போ என்றைக்கு எப்போ வந்து நீங்கள் வந்து டெய்லி ஈவினிங் தான் வந்து சாயந்தரம் 5 அல்லது 6 மணிக்கு மேலே தான் இந்த மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணும். மொபைல் ஃபோன், டிவி, சினிமா எதை பார்க்குறதா இருந்தாலும் பொழுது போக்குறதா இருந்தால் 6 மணிக்கு மேலே, 5 மணிக்கு மேலே தான். அப்போ தான் அந்த பேசுவதற்கான ஆர்வம் வரும். பேசுவதற்கான ஆர்வத்துக்கு இதுதான் வந்து வெயிட் வைக்கிறதுக்கு காரணம். நம்ம பேசுகிறதுக்கான ஆர்வங்கிறது இயல்பாகவே வரும், இயற்கையாகவே இருக்குது. அதை இல்லாமல் செய்வது என்னென்னா, அந்த பேசுவதற்கான ஆர்வம் ஒரு கணவன் மனைவிகிட்ட பேசுறதுக்கான, பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட, பிள்ளைகள் வந்து பெற்றோர்களிடம், அது மாதிரி அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, தாத்தா கிட்ட, பாட்டிக்கிட்ட, நண்பர்கள்ட்ட, தோழிகள்கிட்ட, சகோதரிகள்கிட்ட, அண்ணன்கிட்ட, தம்பிக்கிட்ட, தங்கச்சிக்கிட்ட, உற்றார் உறவினர்கள், இவங்க சுற்றி இருக்கவங்ககிட்ட, இந்த மனுஷங்கக்கிட்ட மனுஷங்க பேசுவதற்கு தடையாக இருப்பது இந்த மொபைல் ஃபோனும் டிவியும் தான். ஒரு அன்பாக பேசுகிறதுக்கெல்லாம் தடையாக இருக்கிறது, எந்த ஒரு காரணத்தை பேசுவதற்கு தடையாக இருப்பது டிவி, மொபைல் ஃபோன், சினிமா தான். அப்போ அதுக்காக இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம அதை பார்க்காம இருக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த டிவி, சினிமா, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் ஆக வேண்டியிருக்கு. இதில் நம்ம பொழுதுபோக்கி தான் ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், அது மாதிரி சினிமா பார்க்கணும், பாட்டு கேட்கணும். பாட்டு கேட்குறது, ரேடியோவில் பாட்டு கேட்குறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பொழுதுபோக்குறதா இது எல்லாத்தையுமே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. நீங்கள் பகலில் வந்து நல்ல எல்லாரோடையும் எல்லோரும் பேசுவீங்க வழக்கமாக. உங்கள் அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, கணவன்கிட்ட, மனைவிட்ட, பிள்ளைகள்கிட்ட, பெற்றோர்களிடம், தாத்தா கிட்ட, பாட்டிக்கிட்ட, நண்பர்களிடம், சகோதர சகோதரர்களிடம், அண்ணங்கிட்ட, தம்பிக்கிட்ட, எல்லார்கிட்டையும் நீங்கள் நல்லா பேசுவீங்க. சொந்தக்காரங்கக்கிட்ட நல்லா பேசுறதுக்கான ஆர்வங்கிறது வரும்.
அந்த ஆர்வத்தை பாதுகாக்கணும். காலையிலே மொபைல் ஃபோன் பார்த்துட்டு காலையிலே டிவி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வங்கிறது, பேசுவதற்கான ஆர்வங்கிறது காணாமல் போயிடும் நமக்கு. அதுக்கப்புறம் காலையிலே டிவி பார்த்துட்டிங்கன்னா டிவி பார்க்குற ஆர்வம் தான் வரும். ஒரு சோம்பேறித்தனமான ஆர்வம் தான், பொழுதுபோக்கணுங்கிற அந்த ஆர்வம் தான் வரும். பேசுகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். டிவி பார்க்குறதுலாம் ஈஸி, பேசுகிறது ரொம்ப கஷ்டம். பேசுகிறது, கணவன் மனைவிகிட்ட பேசுகிறது கூட ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த ஆர்வத்தை எது காணாமல், எது வந்து வேட்டு வைக்குது, அந்த ஆர்வத்துக்கு வேட்டு வைக்கிறதே இந்த டிவியும் மொபைல் ஃபோனும் தான். அதனால் அந்த டிவி மொபைல் ஃபோனுக்கு நம்ம ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். பொழுதுபோக்கு அது இல்லாமலும் இருக்க முடியாது. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அது இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், சினிமா பார்க்கணும், பாட்டு கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அதை விடாப்பிடியாக கடைபிடிச்சோன்னா நாம் வந்து நம்ம யார்கிட்ட பேசுவதற்கான ஆர்வத்தை பயன்படுத்தி நம்ம எல்லார்ட்டையும் பேசலாம். இல்லைன்னா பேசுவதில் சோம்பேறித்தனம் ஏற்படும். சோம்பேறித்தனத்தோட இதுவே என்னென்னா, பேசுகிறதுக்கு உனக்கு சோம்பேறித்தனம், அதான் உண்மையான சோம்பேறித்தனம். நிறைய தனிமையில் யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நான் கூட அந்த மாதிரி தான் இருப்பேன் சரி முன்னாடிலாம், இப்போவும் அப்படி தான் இருப்பேன். நான் அந்த மாதிரி பாதிப்பு இப்படி பேசிக்கிட்டு இப்படி பேசுகிறேன், இப்படி பேசுகிறது கூட எனக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். எப்போ காலையிலே நான் டிவி மொபைல் ஃபோன்லாம் பார்த்தா எனக்கு இப்படி இந்த மாதிரி வீடியோ போட்டு பேசுகிறது கூட எனக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். அதனால் பேசுவதற்கான ஆர்வத்தை இல்லாமல் செய்வது எதுன்னா, அதை வச்சு தான் நான் வந்து சரியாக சொல்கிறேன். இந்த டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது எல்லாத்தையும் சாயந்தரமாக வச்சுக்கோங்க, 6 மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு இடையில நீங்கள் யாரை பார்த்தாலும் நல்ல ஆர்வத்தோடு பேசுவீங்க, மனுஷங்களை எதிர்பார்ப்பீங்க, மனுஷங்களை பார்த்தா சந்தோஷப்படுவீங்க.